சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளைக்கு இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஆகின்றது. இதுவரை அந்த லோகோ என்று சொல்லக்கூடிய அந்த படம் இல்லாமல் இருந்தது. இதை முதன் முதலாக நம்ம இதுக்கு செய்ய வேண்டும் என்பதாக நினைத்து இதை யாரு செய்தது, இந்த லோகோவை அமைத்தது யார் என்று சொன்னால் நம்முடைய சித்தர் இலக்கிய மைய தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய மருத்துவர் செல்வசண்முகம் ஐயா அவருடைய மகனார் இதை செய்தார். இதை இங்கே இப்பொழுது வெளியிடுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். லோகோ எடுத்துட்டு வாங்க. இருபத்தி ரெண்டாம் ஆண்டினுடைய தொடக்க விழா சிறப்புரையாற்றி இந்த ஆண்டை இனிதாக தொடக்கி வைக்குமாறு ஐயாவை பற்றி நிறைய சொல்லணும், ஆனா இப்ப அதுக்கு நேரம் இல்லை. அதனால வாருங்கள் ஐயா என்பதை மட்டும் சொல்லிக் கொள்கிறோம். நன்றி.
உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதற்கான இந்த நிகழ்விற்கு என்னை அழைத்தமைக்கு அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளை பேராசிரியர் சதானந்தம் கூறியதைப் போலவே கடந்த இரண்டு ஆண்டுகளாக என்னால் வர இயலாத இந்த சூழலில் இன்றைய சூழலும் அவ்வாறே அமைந்துவிட்டதே என்று ஒரு வருத்தத்தில் இருந்த நேரத்தில் ஒரு சிறிய அளவிலான ஒரு நேரத்தை மட்டுமே உங்களோடு செலவிடக்கூடிய இந்த சந்தர்ப்பம் அமைந்து.
பேச்சு போட்டியிலும் கட்டுரை போட்டியிலும் கலந்து கொண்ட அத்தனை மாணவ மாணவிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிகப்பெரிய வினாவினை தொடுக்கும் பொழுது பெரும்பான்மை சமூகம் சாத்தியமில்லை என்றே அந்த பதிலை அளிக்கும். அவர்கள் நம் நாட்டு சித்தர்களுடைய இலக்கியத்தையும் மருத்துவத்தினுடைய பயனையும் அவர்கள் கூறிய அத்துணை விதமான மருத்துவ முறைகளையும் அறியாதவர்கள். அந்த அறியாதவர்களுடைய பதிலே முடியாது என்ற பதில். அத்தனையும் பொய்மையாக்கி முடியும், நோயில்லாமல் வாழ முடியும் என்று காட்டக்கூடிய ஒரு மருத்துவம் தான் நமது சித்த மருத்துவம். மருந்தில்லா மருத்துவம். நேற்று தான் நாங்கள் பேசி கொண்டிருந்தோம்.
உணவு முறை நோ ஆயில் நோ பாயில் என்றெல்லாம் இன்றைக்கு மக்கள் மத்தியில் பேசக்கூடிய அளவிற்கு வந்து அது பயனளிக்கக்கூடிய வகையிலும் பல இடங்களில் அதற்கான உணவு சாலைகளை எல்லாம் திறந்து வைத்திருப்பதை பார்க்கிறோம். பொதுவாக நாக்கை அடக்கினால் போதும், நா அடக்கம், பேசுவதிலும் சரி உண்பதிலும் சரி. இந்த நாவை அடக்கினாலே ஒரு மனிதன் பல உயர்நிலைகளை அடையலாம். பல ஆண்டுகள், பல நூறு ஆண்டுகளெல்லாம் வாழ்ந்ததாக சித்தர்களுடைய வரலாறு நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. சித்தர்களில் முதன்மையான அகத்தியர் தொட்டு பதினெட்டு சித்தர்கள் எல்லாம் என்று வகைப்படுத்திய நமது மகான்கள், அது பதினெட்டு மட்டுமல்ல, இந்த பாரத தேசம் முழுவதும் எங்கும் பரவி இருந்த இருக்கக்கூடிய சித்தர்கள் பல ஆயிரம் சித்தர்கள். இந்த சித்தர்களுடைய ஒட்டுமொத்தமான பங்களிப்பு நமது மனித குலத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதே நமது பெரும் அவா. இந்த ஆய்வு மையம் அறிவித்த கட்டுரை போட்டிகள், பேச்சு போட்டிகளுக்கு எண்ணிக்கையில் குறைந்த மாணவர்கள் மாணவிகள் வந்திருப்பது ஒரு வகையில் மனக்குறைவாக இருந்தாலும் குறையாக இருந்தாலும் நீங்களெல்லாம் வந்தது எங்களுக்கு பெருமை, வந்தது மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் இப்படிப்பட்ட குழந்தைகள் மத்தியில், கல்லூரி மாணவர்கள் மத்தியில் சித்தர் இலக்கியத்தை பற்றிய ஒரு புரிதலை, அதற்காக நீங்கள் படித்த நூல்கள், சில நூல்கள் இருக்கும், சில கட்டுரைகள் இருக்கும், அதற்காக இணையதளத்தில் தேடிய பக்கங்கள் இருக்கும். இது உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்பட்டிருக்கும். இதில் வெற்றி பெற வெற்றி பெற்றாகிவிட்டது அல்லது தோல்வி அடைந்து விட்டோம் என்ற கவலை எல்லாம் இல்லை. ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், மன அமைதியை ஏற்படுத்தக்கூடியது சாந்தத்தை, சாந்தம் என்றெல்லாம் வட மொழியில் சொல்லக்கூடிய அந்த தியான முறை, அமைதியான முறை, பரபரப்பான வாழ்க்கையில் ஒரு அமைதியான வாழ்வியல் சித்தாந்தத்தை சொல்லக்கூடியது இந்த சித்தர் இலக்கியம். சாந்தம், சமாதி நிலை என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த தியான முறையில் எட்டு சித்த யோக முறைகள். அதில் எனக்கு நான் கடைபிடிப்பது தியான முறை. அந்த தியான முறை எப்படியெல்லாம் ஒரு மனிதனை வலிமை பெற்றவனாக மாற்றும், ஃபிசிக்கலி பார்த்தா சொல்லுவார்கள் Y equal to M C square, ஒரு நேர்கோடு. என்னை பார்த்தா ஒரு நேர்கோடு. ஆனால் மென்டலி ஸ்ட்ராங்காக இருப்பது, உறுதியாக இருப்பதற்கு காரணம் அந்த தியான முறை, மன அமைதி, தியானம், will power, இதையெல்லாம் கற்றுக் கொடுத்தது இந்த சித்தர் இலக்கியங்கள். உங்களுடைய தினசரி வாழ்க்கையில் ஒரு ஐந்து நிமிடம் தனியாக அமர்ந்து அமைதியாக இருப்பது. குறிப்பாக நேற்று ரெண்டு மூணு நாட்களாக நாங்கள் பேசிக்கொண்டிருந்த ஒரு செய்தி, இந்த எழுதுகோலை பயன்படுத்தி எழுதுவது என்பது இன்றைக்கு எப்படி இருக்கிறது? ஆராய்ச்சியாளர்கள் அல்லது ஆய்வாளர்கள் நேரடியாக செல்ஃபோனில் இப்போ பேசக்கூடிய வசதி இருக்கிறது. ஒரு ஆராய்ச்சி மாணவனோ அல்லது படிக்கக்கூடிய மாணவர்களோ பேசி அதை தட்டச்சு செய்வது. எழுதுவது என்பது இல்லை. நான் என்னுடைய மாணவ பருவத்திலிருந்து எழுதிய அந்த நோட்டு எண்ணிக்கையை நான் எண்ணி பார்க்கும்போது எண்பத்தி எட்டு நோட்டில் எழுதி வச்சுருந்தேன், எழுதிய குறிப்புகள். இன்றைக்கு உண்மையாகவே சொன்னது சொல்லியது போல மாணவ பருவத்திற்கு பிறகு, ஆசிரியரானதுக்கு பிறகும், அதற்கு பிறகு இந்த மாதிரியான பதவிகளுக்கு வந்ததுக்கு பிறகும் எழுதக்கூடிய வழக்கம் குறைந்து விட்டது. அதுக்கு ஒரு காரணம் இந்த செல்ஃபோன். பதவியின் காரணமாகவோ அல்லது பிற காரணங்களுக்காகவோ செல்ஃபோன் நம்மை ஆக்கிரமித்து கொண்ட ஒரு கருவி. இது எல்லாம் இல்லாத வாழ்க்கை என்பது இன்னைக்கு எண்ணி பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட வாழ்வியலோடு நம்மை இணைத்து கொள்வது, இந்த மன அமைதியை நமக்கு ஏற்படுத்திக் கொள்வது, வழிகாட்டுவது, இது எல்லாமே துணிந்து சொன்னால் இது இந்த சித்தர்களுடைய பங்களிப்பை நாம் புரிந்து கொண்டு அதன் வழியில் நடந்து நம்மை வாழ்க்கையை மிக அமைதியாக புரிந்து கொண்டு நடத்துவது என்பதுதான் இந்த நேரத்தில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக நான் கருதுகிறேன்.
இந்த நோயில்லாத வாழ்க்கை அல்லது நோய் வந்ததுக்கு பிறகு அந்த நோயினுடைய தன்மையை குறைப்பது, இது எல்லாம் இந்த இயற்கை வழியில். இதே நான் இப்பொழுது எண்ணிக்கொண்டிருந்தேன். இந்த மருத்துவமனைக்கு உள்ளே வந்ததுக்கு பிறகு இப்படிப்பட்ட மருத்துவ சாலைகளெல்லாம் பார்க்கும் பொழுது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதனுடைய இனப்பெருக்கம், குழந்தை பிறப்பு இதெல்லாம் இயல்பாகத்தான் நடந்து கொண்டிருந்தது. இது போன்ற நவீன மருத்துவமனைகள், இது போன்ற என்று நான் சொல்ல மாட்டேன், நவீன மருத்துவமனைகள் என்று ஐரோப்பிய சமூகம் கற்றுக் கொடுத்ததை நாம் இப்பொழுது பின்பற்றி கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் இல்லாத ஒரு சமூகமாக இருந்துதான் பல ஆயிரம் ஆண்டுகளாக இந்த மனித சமூகம் தன்னுடைய வாழ்க்கையை இயற்கையோடு தகவமைத்து வாழ்ந்து வந்ததை நாம் அறிவோம். ஆகவே முடிந்தவரை இயற்கையோடு வாழ்வது, இயற்கையான உணவு முறைகளில் நாம் பங்கெடுத்து கொள்வது என்றெல்லாம் பழகிக்கொள்ளக்கூடிய வகையில் நம்மை நாம் வடிவமைத்து கொள்ள வேண்டும். செல்ஃபோனில் முக்கியமாக ரெண்டு அப்ளிகேஷனை நம்ம டவுன்லோட் பண்ணுவோம். உணவுக்கான அந்த ரெண்டு அப்ளிகேஷனும் பார்க்குறோம். எங்கே எடுத்தாலும் யார் எடுத்தாலும் உணவை ஜொமேட்டோ மூலமாகவும் ஸ்விக்கி மூலமாகவும் உணவை உடனடியாக நாம் துரித உணவாக அதை ஆர்டர் செஞ்சு எவ்வளோ வேகமாக எடுத்துக்கொள்கிறோம். நமக்கான உணவை நாம் உடனடியாக வாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த ரெண்டு அப்ளிகேஷனையும் பயன்படுத்தக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே வருவதை பார்க்கிறோம். இதெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய அல்லது தவிர்க்க வேண்டிய ஒரு நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் இந்த அறக்கட்டளையானது இப்படியான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மாணவ சமூகத்திற்கும் இந்த மனித சமூகத்திற்கும் ஏற்படுத்துவது என்பது காலத்தினுடைய கட்டாயம். ஆகவே இந்த அறக்கட்டளைக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு பங்கு கொண்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக மருத்துவர் செல்வ சண்முகம் அவர்களுக்கும், எங்கள் அலுவலகத்தை பணியாற்றக்கூடிய திரு அருள் ஒளி அவர்களுக்கும், முனைவர் சதானந்தம் அவர்களுக்கும் என்னுடைய தனிப்பட்ட நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்களுடைய முன்னிலையில் கலந்து கொள்வது என்பது பெரும்பேறு. ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான சிரம் சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பெரியோர்களுக்கும், எதிரில் அமர்ந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், சான்றோர்கள் விட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. எத்தனையோ பணிகள் இருப்பினும் அத்தனை பணிகளுக்கும் இடையே வந்து இப்படிப்பட்ட ஒரு நல்ல உரையை தந்து எங்களை எல்லாம் வாழ்த்தி வழி நடத்தி செல்கின்ற பேராசிரியர் சந்திரசேகரன் ஐயா அவர்களுக்கு நன்றி. நன்றிங்க ஐயா. பேச்சு போட்டி நிறைவு சுற்று நடந்து இப்பொழுதுதான் மாணவ மாணவர்கள் அனைவரும் வருகை புரிந்துள்ளனர். அவர்களையும் இந்த நல்ல நேரத்தில் வரவேற்று அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அவர்களையும் தெரிவிக்குமாறு பள்ளி தலைமை ஆசிரியர்.